வணக்கம் ஐயா.
வணக்கம். ஆ, ஆ, பொறியாளர் சுந்தர் அவர்கள் மருத்துவ ஆய்வறிக்கை ஆரம்பிச்சிருக்காரு. நல்லா இருக்கு. அவருடைய மருத்துவ ஆய்வு ரொம்ப நல்லா இருக்கு.
எங்க இருந்துங்கய்யா?
நடுத்தரமா இருக்கு. மதுரை, மதுரை, மதுரை.
சரி சரி சரிங்கய்யா. காண ஒரு நாள் கூட வந்தது இல்லைங்கய்யா. முன்னாடி வந்திருக்கிறாருங்களா?
ஏன் அவர் வருவார்? நேற்று முதல் வந்திருந்தார்.
அப்படியாங்கய்யா?
ம். அவர் அனுப்பிச்சிருக்க ஆய்வு இருக்கு.
நான் ஒரு நாள் கூட பார்க்கலைங்க.
நன்கொடை அனுப்பிச்சிருக்காரு.
பார்த்தேங்கய்யா.
ம்.
அதை பார்த்தேன், நீங்க பேசுங்க எல்லாம் பார்த்தாங்க.
பாருங்க. அந்த அதான் அந்த நன்கொடை அவர் தொடர்ந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க இது வளரும்.
பார்த்தேன்.
இல்லாட்டி மற்றவங்களோட இது வளராது. ரெண்டாவது வந்து இந்த மருத்துவத்தை பின்பற்றுறதுனால 95 விழுக்காடு அவங்களுக்கு செலவுல மிச்சம். அந்த காசை தான் அவங்க திருப்பி தர்றாங்க பெருசா. அப்படி அப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா உணவு செலவு இல்லை, மருத்துவ செலவு, அதுவே மாசத்துக்கு உங்களுக்கு 10,000 மிச்சமாயிரும்.
கரெக்டுங்கய்யா.
அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாவே போதும். அந்த பணத்தை
ஃபேமிலியே சாப்பிடலைன்னா கண்டிப்பா 10 ரூபா நீங்க சொன்னாப்புல மிச்சம் தாங்கய்யா. எல்லாரும் இருந்தோம்னு வைங்க.
அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாவே போதுமானது. எல்லாரும் வளர்ந்துருவாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
அதுக்கு நீங்க இப்ப நோயாளர் இருந்தா நீங்க தினம் செலவு பண்ணி ஆகணும். ஒரு சக்கரை நோய் வந்துட்டா ஒரு நோயின்னு வந்துட்டு குறைஞ்ச வச்சு ஒரு நாளைக்கு 250 ரூபாய்க்கு மாத்திரை தின்னாகணும். ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு தின்னாகணும். அப்ப மாசத்துக்கு 15,000 20,000 இதுலயே போச்சு. அதுலயே உங்களுக்கு மிச்சமாதே இல்லை. அந்த காசை கொடுக்கறதுக்கு தான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆமா, அந்த மன இலக்குனா அது நடக்காது. அந்த மன இலக்கம் வருது பாருங்க அவங்களுக்கு. அதனாலதான் அவங்க தொடர்ந்து கொடுக்குறாங்க. மன இலக்கம் வருதே இல்லையா? இலகிய மனசு.
அவர் எத்தனை வருஷமா இருக்கிறாங்க? ரொம்ப வருஷமா இதுல இருக்கிறாங்களாங்கய்யா?
ஆமா ஆமா ஆமா, ஒரு வருஷமா பயிற்சி பண்ணிட்டு இருக்காரு.
ஓ சரி சரி சரி.
இதுக்கு முன்னாடியே வர்றதுக்கு முன்னாடி நன்கொடை கொடுத்துட்டாரு. ஒரு 20,000 நன்கொடை கொடுத்துட்டாரு. அப்புறம் கத்துக்கிறேன்னு பணத்தையே போட்டார். அப்புறம் தான் அவர் கத்துக்க ஆரம்பி.
ஓ சரி சரி.
அதே மாதிரி பிஜி அப்படித்தான். பிஜி வந்து திட்டத்துக்கே வரல. உண்மை உணர்ந்தே 40,000 நன்கொடை கொடுத்துட்டாரு. உண்மை உணர்ந்தே அதை செய்யாமையே செய்யாமையே.
ஓ சரி. ஐயா, எங்கெங்கயா இருக்கிறான் அந்த தம்பி?
அவர் மேட்டுப்பாளையம்.
ஓ சரி. இருக்கிறது ஃபாரினாங்கய்யா?
இல்ல இல்ல, வெளிநாட்டுல இருந்து வந்துட்டாங்க. அவர் வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு அஹ், வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு அஹ், மேட்டுப்பாளையத்துலேருந்து அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓ இங்க வேலை செஞ்சுக்கிட்டு. ஓ சரி சரி சரி.
ம்.
ஊட்டி மேட்டுப்பாளையம்.
எல்லாம் கணிப்பொறி வேலை தான். இவர் பொறியாளர். இவர் வந்து பொறியாளர். அஹ் ச- சு- சுந்தர் வந்து அங்க இருக்காரு.
ஓ சரி சரி சரி.
ம். சிங்கப்பூர்ல. இன்னொரு அம்மா நன்கொடை கொடுக்குற அம்மா அங்க இருக்காங்க. எங்கன்னா கனடால இருக்காங்க. ம். ஆனா அவங்க, ஆமா, அவங்க ரொம்ப நெருக்கடி.
ஓ சரி.
அவங்க வந்து ரொம்ப நெருக்கடி, ரொம்ப ரொம்ப நெருக்கடி அவங்க.
ரஜினி ரஜினி தான்.
ரொம்ப நெருக்கடி. அவங்க கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நெருக்கடி பாருங்க.
சரி.
அவங்க மொத்தமாவே 4000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க.
ரஜினி தானுங்கய்யா.
வெறும் 4000, ரெண்டு பேரும் சேர்ந்து 4000 தான் சம்பாதிக்கிறாங்க. அந்த 4000 அவங்களுக்கு சரியா போச்சு. அதுல அவங்க
அது அவங்க அவருக்கு மருத்துவ செலவு வேற நிறைய இருக்க மாட்டேங்குதுங்க.
அதுல போயிருது. இவங்க இவங்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட 2 3000 டாலர் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 3000 டாலர் நன்கொடை கொடுத்துருக்காங்க இந்த ரஜினி. ரொம்ப ரொம்ப நெருக்கடி.
ம், ம்.
அதாவது எல்லாம் கடல்லையே, எல்லாம் கடல்லையே இருக்கு. ஆனா ஆரோக்கியம் வந்து 24 கிலோ குறைச்சிருக்காங்க.
அதான் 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 அதாங்க.
அதுதான் உங்களுக்கு, அதனாலதான் நம்பிக்கையா அதில் இருக்காங்க. திடீர்னு எப்ப எப்ப வேணா நான் அவங்க நன்கொடை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க.
ஆ
எனக்கு கஷ்டமா இருக்கு. அவங்க நன்கொடை கொடுக்குறதுதான் சொல்லியிருக்காங்க. சொன்னாங்க, தனிப்பட்ட முறையில் பேசி அடிச்சாயா நன்கொடை கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காங்க. அவ்வளவு கஷ்டத்துல நன்கொடை கொடுக்குறேன்னு சொல்றது பெரிய விஷயம்.
விஷயங்க.
சரி, அவங்களுடைய அது அவங்க எப்படியாவது காப்பாற்றணும். நான் கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இருக்காங்க. 1.25 வருஷமா அவங்க இந்த அழைக்கிறான் மாதவன் ஒரு தொலைக்காட்சி வரும். அதுல நான் விவரமா சொல்லியிருந்தேன். அழைக்கிறான் மாதவன்ல உணவு எப்படி சாப்பிட்றதுன்னு தெளிவா சொல்லியிருந்தேன். அழைக்கிறான் மாதவன்ல அது வந்து எல்லாரும் பார்க்கறதுக்கு ஒரு 10 லட்சம் பேர் அதை பார்த்துருப்பாங்க. அதுல அதை பார்த்து தான் அவங்க வந்தாங்க. இப்ப இவருக்கு சக்கரை நோய் என்ன சொன்ன, பல நோய்கள் குணமாயிருக்கு. நான் சொன்னேன், சிறுநீர் ரத்தத்தை ஆய்வு செய்யறப்ப அது நோயெல்லாம் சொல்லாது, இருக்க கழிவை தான் சொல்லும். நீங்க தான் என்னென்ன நோயின்னு இப்ப நீங்க வந்து என்ன சொல்லணும்னா, இப்ப நீங்க எனக்கு ஆன் பண்ணுங்க, நீங்க உங்க மூஞ்சி ஆன் பண்ணுங்க, உங்க முகத்தை காட்டுங்க, நல்ல முத்து. இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்ப அவரை வர சொல்லியிருக்கேன். யாரு? அந்த பொறியாளர் சுந்தரை வர சொல்லியிருக்கேன். அவர் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, நீங்க தனிப்பட்ட முறையில் 5 நிமிஷம் வீடியோ பேசி கையில மருத்துவ ஆய்வறிக்கை வச்சுக்கோங்க.
ம்.
மருத்துவ ஆய்வறிக்கை வச்சுக்கிட்டு, ஏன்னா மருத்துவ ஆய்வுல வந்து வந்து என்னென்ன நோய் நீங்குதுன்னு சொல்லாது. மருத்துவ ஆய்வில் வந்து என்னென்ன நோய் நீங்குதுன்னு சொல்லாது, அதுக்கு தெரியாது. ரத்தத்துல என்ன இருக்குதுன்னு சொல்லும், அவ்வளவுதான்.
ம்.
ஆனால் என்னென்ன நோய் நீங்குச்சுன்னு யார் சொல்லணும்?
ஆ ஆ பாதிக்கப்பட்டு சரியானவங்க தான் சொல்லணும் ஐயா, நான் தான் சொல்லணும்.
அப்ப உங்களுக்கு பல நோய் நல்லா இருக்குதுங்கிற அது காட்டாது.
ம்.
எது காட்டாது? மருத்துவ ஆய்வறிக்கை காட்டாது. அது ரத்தத்தை ஏன்னா மருத்துவ ஆய்வு அது அது பன்னிக்கறி திங்கிறவனுடைய ஆய்வறிக்கை. இப்ப வெளிநாட்டுக்காரனுடைய ஆய்வறிக்கை இது. பன்னிக்கறி சாப்பிட்றவனுடைய ஆய்வறிக்கையும் நாம யோகிகளுக்கு மேல ஆய்வறிக்கையில வித்தியாசம் இருக்கு. அது பன்னிக்கறி சாப்பிட்றவனுடைய ஆய்வறிக்கை. அதை வந்து நம்மளுக்கு பொருத்தி பார்க்கறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல பாத்தீங்கன்னா அதுல கூட சக்கரைத்தன்மை வந்து அந்த 90 95 இருக்குதுன்னா, அந்த சக்கரைத்தன்மை என்பது எல்லாமே உடம்பு தயாரித்து கொண்டிருக்கிற அளவு நிலை. அது என்னது?
உடம்பு தயாரிச்சு
உடம்பு தயாரிச்சுட்டு இருக்கிற ஆய்வு. நீங்க அதான் பார்க்கணும். சுத்தமாக சுத்தமாக இருப்பு என்ன இருக்குன்னு பார்க்கணும். இப்ப சுத்தமாயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கரை வந்து இருப்பு 98ன்னு சொல்றாரு. நான் சொன்னேன், அதுதான் உடம்பு தயாரிக்கிறது. அந்த தயாரிக்கிறது ஒண்ணு ஒண்ணு இழக்காது, தயாரிக்கிறதை இழக்காது.
விளக்கம். ம்.
இப்ப உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை சொல்லு.
ஐயா இது ஆய்வறிக்கையில சொல்ற மாதிரி எனக்கு ஒண்ணும் இல்லைங்க. எனக்கு பூரா வலி. அதனால அந்த வலி சரியாயிருச்சுன்னு
ஆ ஆ அதை சொல்லுங்க, என்னென்ன வலி இருந்து கை.
நான் தான் சொல்லணும். ஆய்வறிக்கையில ஒரு சர்க்கரையா அந்த மாதிரி இருந்ததுன்னா குறைஞ்சிருக்குது அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ
நாங்க வந்து வலி இருந்துதாங்க, அது ஆய்வறிக்கை ஒண்ணும் காட்டாது இல்லையாங்கய்யா? வலி போய் ஒண்ணும் காட்ட போறது இல்ல.
ஆ அத எதுவும் காட்டாது.
எனக்கு மெயினா வலி தானுங்கய்யா.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க உங்களுக்கு.
வலி ஆய்வறிக்கையில ஒண்ணும் காட்டாதுங்க. எதுக்கு எடுத்திருக்கேன்னா ஆய்வறிக்கை எடுத்திருக்கிறேன், இன்னொரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு ஆய்வறிக்கை எப்படி காட்டுது அப்படின்னு பாக்குறக்காக எடுத்திருக்குதுங்க.
ஆமா, அதைத்தான் நான் சொல்றேன்.
எனக்கு ஆய்வறிக்கை காட்டுற மாதிரி அதுல ஒண்ணும் ப்ரூவ் பண்ண வலி வலி அந்த அலர்ஜி
இப்ப நான் ஆ ஆ அதுதான் இன்னொருக்கா சொல்லுங்க, உங்களுக்கு என்னென்ன இருந்தது சொல்லுங்க. என்னென்ன வலி இருந்தது? ம்
ஐயா. பேக் பெயின்,
ம் ம்
தோள்பட்டை வலி, முட்டி வலி இருந்ததுங்கய்யா.
அப்பா. ஆ ம் சரி.
தலைவலி, இந்த அலர்ஜி, விரல்ல 2 கையில விரல்லையுமே அலர்ஜி இருந்ததுங்கய்யா.
ஆ ஆ ஆ இது அப்புறம் தூக்கம் எப்படி இருந்தது?
ம்.
தூக்கம் எப்படி இருந்தது?
தூக்கம் அலர்ஜி சுத்தமா சரியாயிருச்சுங்கய்யா.
ம்
தூக்கம் நல்லா வருது. தலைவலி சுத்தமா சரியாயிருச்சுங்கய்யா. இதெல்லாம் 50% ஓகே ஆயிடுச்சு. வலி எல்லாம் எந்த மேல் பூச்சி இதெல்லாம் எதுவுமே
உட்காந்து இப்போ மேல் பூச்சிக்கான மருத்துவ செலவு கிடையாது, கை கால் வலிக்கான மருத்துவ செலவு கிடையாது, உணவு செலவு கிடையாது.
அந்த பூசலிங்க.
அப்போ உணவு செலவு வந்து இப்போ உணவு செலவும் கிடையாது இல்லையா? கடுமையான உணவு செலவு கிடையாது, உணவு செலவும் இல்லை, மருத்துவ செலவும் இல்லை, ஆரோக்கியம் மேம்பட்டுட்டே வருது. இதுதான் பேரின்பம்னு அர்த்தம். அப்போ நீங்கள் சிற்றின்பத்தை விட்டாச்சு. எந்த இன்பத்தை விட்டுருக்கிறீங்க?
இன்பத்தை விட்டாச்சு.
சிற்றின்பங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அது சற்று நேரமே.
காய் கொஞ்சோண்டு ரைஸ் எடுத்துக்கிறியா, அந்த ரைஸ் இல்ல இப்ப காய் எடுத்துக்கிறேன், அவ்வளவுதான். கொஞ்சோண்டு ரைஸ் என்ன எனக்கு சரி. இது மருத்துவ செலவும் நான் ஹோமியோபதி தாங்கயே எடுத்துக்கிட்டு இருந்தேன். மாசம் ஒரு 200 ரூபா 150 ரூபா அந்த மாதிரி வரும். வச்சுக்குவேன், அப்பப்ப வலி இருந்தா போட்டுக்குவேன். இந்த ப்ரெஷர், லோ ப்ரெஷர் இருந்தாங்கய்யா, அதுக்கு
இது இது பயங்கர ஆபத்துங்க, ஆளவே கொல்றோம். இது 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 இதை தான் இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சு அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்த அடுத்த இதுக்கு அடுத்த நிகழ்வுக்கு வரும்பொழுது எழுதி வைங்க.
30 வருஷமா இருந்தது.
முதல்ல எழுதி வச்சுட்டு அப்படியே படிங்க, புரியுதா? அடுத்த 12 மணிக்கு வரும் பொழுது எழுதி வச்சு படிங்க.
சரி சரி.
இப்போ நீங்கள் பேசுகிறப்போ சில வேளை விட்டு போகும், தப்பு இல்லை. தொடர்ந்து எழுதி வச்சுக்கங்க. அதாவது எழுதி வச்சுட்டு படிங்க. இது மாதிரி நிறைய மறந்துருப்பீங்க, என்னென்ன துன்பம் வந்தது, என்னென்ன துயரம் வந்தது, அதெல்லாம் எழுதி வச்சுக்கங்க. எழுதி வச்சு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்லுங்க, ஒவ்வொரு வகுப்புலையும்
சொல்லணுங்கய்யா.
சொன்னீங்கன்னா
அலோபதி போட்டிருந்தா கூடி இருக்குங்க. இந்நேரம் என்னென்னமோ வந்திருக்கு. ஏதோ கொஞ்சம் ஹோமியோபதி மருத்து எல்லாம் பண்ணியாச்சுங்கய்யா.
அதுதான் நீங்க போய் எல்லாம் அதான் மறு
கொஞ்சம் விழிப்பாயியாச்சு. வாழ்க வளமுடன். போய் 18 வருஷமா அலோபதி பக்கம் போறது விட்டாச்சுங்கய்யா. அதனால இந்த அளவுக்கு தப்பிச்சிருக்கு.
சரி. இதுதான் இவர அறிக்கை.
சரி. ம். சில கேள்வி சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து தொடர்ந்து அவர் எழுதிட்டு வர்றாரு. தொடர் அவர் ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறதுனால எழுதிட்டு வர்றாரு. அவர் மாதம் மாதம் ரிப்போர்ட் அனுப்புகிறாரு. தினம் எழுதிட்டு வராங்க அவங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 12 மாதத்துக்கு எழுதணும். அதிகபட்சம் 12 மாதம், குறைஞ்சபட்சம் 180 நாள். இந்த 180 நாள் ஒரு நாள் விடாமல் எழுதணும். அந்த ஒரு நாள் விடாமல் எழுதிட்டே வரணும். எடையும் கவனிச்சுட்டே வரணும். இதெல்லாம் இதுதான் சரியாக செய்கிற முறைன்னு பேர். இப்படி செஞ்சால் தான் பிறருக்கு எடுத்துக்காட்டா இருக்கும். அதை நான் இறுக்கி பிடிச்சிட்டு வரேன், எல்லாத்தையும் இறுக்கி பிடிச்சிட்டு. இப்போ 3 பேர் தான் அவங்க நன்கொடை கொடுக்குற மாதிரி இருக்காங்க. இன்னும் நான் வந்து குறைஞ்சபட்சம் 10 பேருன்னு சொல்கிறேன். இன்னும் அந்த 10 பேர் தான் அடையவே இல்லை. 4 மாசத்துல இன்னும் 10 பேர்த்த அடையலை. அதாவது தொடர்ந்து நன்கொடை கொடுக்குறவங்க வேணும், அதான் விஷயம். அப்பதான் வந்து இதை வளர்த்தெடுக்க முடியும். நம்ம நேற்று கூட பேசின பொருளாதாரங்கிறது ஒன்றும் இல்லை. அவங்க நன்மை அடைகிற மற்ற ட்ரஸ்டினா பணம் கொடுப்பாங்க. இது அப்படி இல்லை, நன்மை அடைஞ்சவங்க கொடுக்குறாங்க, அதுதான் விஷயமே. இதில் நமக்கு தேவை நன்மை அடைஞ்சவங்க தான் கொடுக்கணும். இப்போ மற்ற அறக்கட்டளைனா ஓ சேவையை பாராட்டி கொடுக்குற பணம் அது கொடுப்பாங்க, இது கொடுக்காம போயிடும். இது நன்மை அடைஞ்சவங்க கொடுக்கறத நிற்கும். யார் அடைஞ்சவங்க கொடுக்கணும்? நன்மை அடைஞ்சவங்க கொடுக்கறத. ஏன்னா உங்களுக்கு செலவே கிடையாது. இனிமேல் எப்பவும் செலவு கிடையாது. ஒன்னா நீங்க இந்த மருத்துவத்துக்கு உதவி செய்யணும், அல்லது நீங்க இந்த காசை என்ன பண்ண போறீங்க? நீங்க இதை நான் பல கூட்டத்தில் பேசியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு காசு மிச்சமாயிரும். இந்த மிச்சமாகிற காசு கொடுத்தாவே நீங்க வந்து நன்கொடை கொடுத்த மாதிரி மாச்சு, உங்களுக்கு நல்ல பேர் வந்த மாதிரி இருக்கும். நீங்க கொடுக்காம இருந்தீங்கன்னா யாருக்கு அந்த பணத்தை, யாருக்கும் அந்த பணம் பயனாம போய் சேர்ந்து, யாருக்கும் கொடுக்காம இருந்தால் அது யாருக்கும் பயனற்றது போயிடும், யாருக்கும் நல்லதுக்கு போய் சேராம போயிருமே. நல்லது கூட
அதான் போதும்.
அதனால இப்படித்தான் யோசிக்கணும். எதுக்கும் பயன் இல்லாம இருந்தா சரி சரி, அது இருக்கட்டும். நான் தொடர்ந்து நம்ம அதை பேசிட்டு இருக்க முடியாது. சரி, இப்போ அதெல்லாம் இருக்கட்டும், அது வரபடி வரட்டும். இன்னும் 7 பேர் வரணும், பார்ப்போம். 7 பேர் வராங்களான்னு பார்ப்போம். இது வரைக்கும் 3 பேர் தொடர்ந்து நன்கொடை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம பாராட்டு தெரிவிப்போம், சரிங்களா? சரி. மூன்றாம் அதுபோக கனடாக்காரர் கொடுப்பாங்க, அது என்னமோ காணும். அது ரொம்ப ரொம்ப பிரச்சனையில் இருப்பாங்க பாவம். அதாவது ஆனால் நோயின்னு வந்துட்டு அப்புறம் தடார்னு போயிடுது இல்லை. கணவர் கொண்டு தூக்கி கணவருக்கு பிரச்சனை வரும்போது டபார்னு $500 $1000 போயிடுது. இது அதில் அதுவும் இல்லை, அதுவும் சும்மா சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் கைப்பொருளை விடுறதுங்கிறது உயிரை கூட விட்டுருவாங்களே தவிர, உயிரை கூட விட்டுருவாங்க. கைப்பொருளை விடுவதுன்னா உயிரை விட மேலானதுன்னு நினைக்கிறாங்க. உயிரை விட மேலானது கைப்பொருள்னு நினைக்கிறாங்க. அதனால வள்ளுவர் சொன்னாரு, பொருள் செல்வம் முட்டாள் கட்டதான் இருக்கும், பொருட்செல்வம் புரியார் கண்ணு முளை.
அருட்செல்வம் செல்வத்தில் செல்வம் சார். அருட்செல்வம் செல்வத்தில் செல்வம், பொருள் செல்வம் பூரியார் கண்ணு முளை. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கணும். எந்த அளவுக்கு அதுக்கு நாங்கள் சுருக்கமாக தெரியும், இது எவ்வளோ பிரச்சனையும் எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் நம்ம இதை தேர்ந்தெடுத்துக்கிறோம். இது வந்து அறவழியில் பொருளீட்டுறது மிக மிக கடினம். இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே வெங்கடேசனோட பேசியிருக்கேன். அறவழியில் பொருளீட்டுறது சாதாரண விஷயம் அல்ல. இவ்வளோ இப்போ அறவழியில் இப்போ நம்ம இந்த வீடியோலாம் பார்க்குறாங்க இல்லையா, பார்த்தாலும் கூட பார்த்ததுக்கு அப்புறம் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இதில் வரப்போகிறாங்க, அதுவும் தெரியும். ஓ, இதில் ஆரோக்கியம் வருது, நல்லா இருக்குது, சரி இதுக்கு நியாயமான பொருள் கொடுக்கலான்னு நினைக்கிறவங்க அதுலேயும் சிலர் தான் இருப்பாங்க. இதுதான் இந்த பிசாசினுடைய, அந்த பிசாசு உள்ள போய் உட்காந்துக்கும். பிசாசு நன்மையை மட்டும் எதிர்பார்க்குமே தவிர நன்மைக்கு செலவு செய்யக்கூடாதுங்கிற பிசாசு போய் மனசுல உட்காந்துக்கும், அந்த இடத்துல உட்காந்துக்கும். அந்த முதல் ரெண்டு நிலையில வந்துடும். அதையும் நாங்கள் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். ஏன்டா கொடுக்க விட மாட்டேங்குன்னு கேட்டீங்கன்னா, நீ நன்மை அடைஞ்சாலும் பொருளை இழக்காதே அப்படின்னு அது உட்காந்து. அதுதான் அந்த தீய எண்ணங்கன்னு பேர். பிசாசுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, மனசுல இருக்கிற தீய பிசாசுங்கிறது என்ன
தீய எண்ணங்கள்ங்க, மனசுல இருக்கிற தீய எண்ணங்கள்.
பேச அது போய் நீங்க நன்மை அடைஞ்சாலும் கொடுக்க விடாது. நன்மை அடைஞ்சாலும் அதே நீங்க தீமை அடைகிற பாருங்க, லட்சக்கணக்கில் உங்க லட்சக்கணக்கில் தீமை அடையிறதுக்கு பணம் செலவு பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா? தினம் 500 1000 ரூபாய்க்கு மருந்து சாப்பிட்றவங்க இருக்கானே இல்லையா? தினம் 1000 ரூபாய்க்கு மருந்து சாப்பிட்றவன் 1000 ரூபாய்ங்கிறது கம்மி, 1000 ரூபாய்ங்கிறது கம்மி.
நிறைய present, heart patient, kidney patient, sugar.
லட்சக்கணக்கில்லைங்க. மொத்தமா 10 லட்சம் செலவு பண்ணிட்டு வந்து, மொத்தமா ஒரு 10 லட்சம் செலவு பண்ணிட்டு வந்து, அதுக்கப்புறம் சில்லறை சில்லறையா செலவு பண்றது தினம் 1000. அது அது
ஹார்ட் ஆபரேஷன் பண்ணாலும் 5 லட்சம் தான் இல்லையா? 5 லட்சம். அப்புறம் மாசம் மாசம்
இதெல்லாம் என்ன நீங்களாம் வந்து இப்படி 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 ரத்தம் இப்படி கெட்டு போச்சுன்னா நாளைக்கு அதுதான் வரும். ரத்தம் வந்து இப்போ இந்த வித்தியாசத்தை பாருங்க. இப்போ உங்களுக்கு கைகால் வலி, மூட்டு வலி, உங்களுக்கு வந்தது ரொமாட்டிக்ஸ், மூட்டு வலி, முழங்கால் வலி, கைகால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இன்னும் பல பிரச்சனை, 7-8 பிரச்சனை இருந்திருக்கு. அவருக்கு இதே பிரச்சனை தான். யாருக்கு? சுந்தருக்கு இதே பிரச்சனை தான். கூடுதலா சக்கரை நோய் வந்துருச்சு. கூடுதலா
சக்கரை நோய்.
உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் இருக்குது. சொறி சிரங்கு வந்தாச்சு, தோல் அழுது, சொறி சிரங்கு வந்தாச்சு, தோல் அழுகி போச்சு, சொரிஞ்சிட்டே இருக்கணும், புண்ணு அழுகி போச்சு, வலி, கைகால் வலி, தூக்கமின்மை, 10 பிரச்சனை வந்தாச்சு. அது போக சக்கரை நோய், அது அதை விட கொடுமை. அது அழுகி நாத்தம் எடுத்து போயிடும். அழுகி அதுக்கு தினம் செலவு, மாத்திரை மருந்து தினம் செலவு.
நாத்தம்.
சொன்னார், காலையில் பேசிட்டாருங்கிட்ட, ஐயா பயங்கர விடுதலைங்கிறார். என்னது? அந்த நன்றி தான்.
ம்.
அந்த நன்றிக்கு தான் கைமாறு. சரி, மூன்றாவது பதிப்பின் ஆசிரியருடைய உரை. அப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா, 12 மணிக்கு பேசும்பொழுது அந்த குறிப்பு எடுத்து வச்சு பேசுங்க. யாரு உண்மையாக நோயிலிருந்து விடுதலை அடைஞ்சாங்களோ அவங்க பேசலாம். சில பேர் அரைங்குறையுமே இயற்கை உணவுல இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு பெரிய பாதிப்பே இருந்திருக்காது. நீங்க சாதாரண உணவு வந்து நீங்க தப்பிக்கிறீங்க பாருங்க, நீங்க சொல்றதான் கேட்கும். இப்ப நான்லாம் இயற்கை உணவு இருந்தங்காட்டி எனக்கு பெரிய இது. நான் வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி இயற்கை உணவுக்கு மாறிட்டேன். உங்களால நம்பவே முடியாது. என்னுடைய தன்மையே வேற.
நான் இதுல எல்லாம் எதுலையுமே சிக்காதவன். நாங்க சித்தர் மார்க்கம் அப்படி இயற்கையாகவே எனக்கு சித்தர் மார்க்கத்து மேல எங்க அப்பாவுடைய தாக்கத்தை நான் போயிட்டேன் அப்படியே. அதனால தனிமையில் நான் வந்து சந்திச்சதே வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தனிமையில் இருக்கிற போய் சந்திச்சேன். தனிமையில் ஒத்தையால இருப்பான், தனிமையில் இருப்பான், காட்டுக்கு உட்காந்துருப்பான். அவங்கள போய் நான் சந்திச்சேன். நானும் எங்க அப்பா போய் சந்திச்சது. ஆனா எனக்கு பொருள் புரியாது. அப்போ ஒரு 8-10 வயசு இருக்கிறப்போ ஒரு ஆளை போய் சந்திச்சு என்ன தெரியும் எனக்கு? 10 வயசு ஒரு நான் அப்போ எங்கள் அப்பா கூட போய் பார்ப்பேன். எங்கள் அப்பா அப்படித்தான், சாதாரண எளிமையான வாழ்க்கை. அப்போ போய் காட்டுல போய் சந்திப்போம். நான் சொல்றது 50 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நமக்கு புரியல. ஆனால் அதுதான் எனக்கு தாக்கத்தை தந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அப்போ வந்து நான் தனிப்பட்ட முறையில் சிந்திச்சேன், யாரோடையும் சேர மாட்டேன். வெங்கடேசன் அப்படித்தான் தனிப்பட்ட முறையில் சிந்தி. அப்படி விஞ்ஞானி, எந்த முட்டாள்கிட்டையும் போய் சேரவே இல்லை. நல்ல வேலை தத்துவங்களை ஆராய்ச்சி பண்ணி தானே கண்டுபிடிச்சார். நான் போய் அவர்கிட்ட போய் பேசி அவரோட தொடர்பு வச்சு காட்ட நான் தனித்து இயங்குறேன். இப்போ நானும் தனித்து இயங்குறேன், வெங்கடேசன் தனித்து. இதில் இருக்கிற எல்லாரும் தனித்து இயங்குவாங்க, யாருக்கும் போய் சேர மாட்டாங்க. ஒன்று மட்டும் இந்த நீர் மருத்துவத்தை கத்துட்டானா எங்க போய் சேர மாட்டாங்க, எந்த முட்டாள்கிட்டையும் போய் சேர மாட்டாங்க. எங்க நான் சொல்றது புரியுதுங்களா கேசவன்? நான் என்ன சொன்னேன்னு புரியுதுங்களா?
ஆ, புரியுதுங்க ஐயா.
ஐயா.
எந்த முட்டாள்கிட்டையும் போய் சேர மாட்டாங்க. இந்த நீர் மருத்துவத்தை கத்துட்டாங்கன்னா,
இது எடுத்து ஒரு ஜார் எடுத்து வந்திருப்போம். புது ஜார்.
கவர்ல தானே கட்டிக்கணுமா?
வாங்கிருப்போம்.
கவர் இருக்குது.
சரி.
இந்த நீர் மருத்துவத்தை கத்துக்கிட்டவங்க நீர் மருத்துவத்தை கத்து மீண்டும் போய் எந்த முட்டாள்கிட்ட போய் சேர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீர் மருத்துவத்துக்கு மேல யாரு சொல்றாங்களோ அவங்ககிட்ட மட்டும்தான் இவங்க போய் போவாங்க. அதுதான் விஷயமே. சரி,
கவர் எடுத்து
உங்களை கேசவனை நீங்க நிறுத்திக்க, உங்களுக்கு சத்தம் வந்துட்டே இருக்கு, போதுங்க. அவங்க தோட்டத்துல வேலை இருக்கா?
ஐயா கஷ்டங்க ஐயா.
கொஞ்சம் வெளியே இருக்கேன் அதான்.
யாருக்கும் சத்தம் வந்துட்டே இருக்கு, நிறுத்துங்க. ம்.
ஆ.
குடிசையில் இருப்ப ஏதோ ஒரு மேலே ஓலைப்பந்தல் இருக்குது, ஓலைப்பந்தல் மேலே. ம். கேசவன் ஐயா.
ஆமாங்க ஆமாய்யா, இங்கே வந்தேன்.
ஆ
இந்த பதநீர் கிடைச்சிது கொஞ்சம் பதநீர்.
ஆ சரி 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 சரி. கிடச்சிதா?
அதை சாப்பிட்டேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆ.
அது பதநீர் வச்சுக்கலாம். பதநீர்லேருந்து ஒரு பதநீர்னா ஒரு நாள் பூரா குடிக்கணும். அப்படியே ஒரு ஒரு லிட்டர் வாங்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அதுக்கு மேலே அது கெட்டு போயிடும்.
ஆமாம் ஆமாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா புளிக்காது.
அது சரி. அப்படி வச்சிருந்தாலும் அது ஒரு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் தான் அது.
சரி வராது இருந்தாலும்.
அப்புறம் மறுபடியும் கெட்டு போயிடுது.
ஆ.
ஒரு நாளுக்கு மேலே தாக்கு பிடிக்காது.
ஒரு ஒரு முழுங்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
ம். ஒரு நாள் தான்.
சரி. அந்த மூன்றாம் பதிப்பில் அவர் என்ன சொல்றாரு வெங்கடேசன், மூன்றாம் பதிப்பில் 21ஆம் பக்கத்துல உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற இப்புத்தகத்தின் 3000 பிரதிகள் எப்போ எழுதுறாரு? 2010ல் எழுதுறாரு. அவர் கிட்டத்தட்ட 78 ஆண்டுகள் நம்மகிட்ட இருந்திருக்காரு. வெங்கடேசன் 78 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. கணக்கு போட்டு பார்த்தா கேசவன் சொல்றது கரெக்ட் தான். 6 78 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. சரி. உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற இப்புத்தகத்தின் 3000 பிரதிகள் விற்று தீர்ந்த பின் வெளியிடப்படும் மூன்றாம் பதிப்பாகும். இரண்டாம் பதிப்பிலிருந்து சில திருத்தங்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது சொல்லி நான் நிறைவு செய்ய போறேன், சரிங்களா? இரண்டாம் பதிப்பிலிருந்து சில திருத்தங்களை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். பக்கம் 86இல் தமிழ்நாட்டில் இப்புத்தகம் பரவும் போதே இதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு என்னால் தயாரிக்கப்பட்டு உலகளவில் இந்த எண்ணம் பரவ முயற்சி மேற்கொள்ளுவேன். இது வந்து ஆங்கிலத்தில் எழுதிட்டாரு, ஆனால் இன்னும் அச்சடிக்காம வெளிவருது. அதுதான் பெரிய சாபக்கேடு. என்ன ஒன்று, நான் எவ்வளவோ முயற்சி, யார் முயற்சி பண்ணாலும் இது நடக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த அச்சகத்துக்கு பதிப்புரிமை கொடுத்துட்டு போயிட்டாங்க. கொடுத்துட்டு போயிட்டங்காட்டி ஆளும் இல்லை, அந்த குடும்பத்தார் யாரும் கவனிக்காதனால அது அப்படியே கிடக்குது. ரொம்ப சாபக்கேடு. அவரும் வெங்கடேசன் ஐயா உயிரோடு இல்லை. அப்புறம் அவங்க குடும்பம் இதை கண்டுக்காதனால அதை அவர் ஆங்கிலத்தில் எழுதுறது வெளியே வரவே இல்லை. அவனுக்கு இதை பற்றி அக்கறை இல்லை. யாருக்கு? அச்சகத்துக்காரனுக்கு. இது என்ன சொல்றது? இது ஆங்கிலத்தில் வந்து எவ்வளோ நல்லா இருக்கும். ஒன்றும் பண்ணுற வழி. இதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு என்னால் தயாரிக்கப்பட்டு உலகளவில் இந்த எண்ணம் பரவ முயற்சி மேற்கொள்வேன். அது என்ன தப்பு பண்ணியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அது எழுதி எனக்கு ஒரு பிரதியாவது கொடுத்துட்டு போயிருக்கோன்னு அதையும் கொடுக்காம போயிட்டாரு. அவங்ககிட்ட மொத்தமாக அவங்கள்ட்ட கொடுத்து போட்டு போயிட்டு சிக்கிட்டார். இப்போ அவங்ககிட்ட இருந்த பிரதியை நம்ம வாங்க முடியாது. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தா இதை அச்சடித்து தரேன்னு சொல்லலாம். யார்கிட்ட வேணால் இந்த விஜயா பதிப்பில் கேட்கலாம். கேட்டால் அதை அச்சடிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவான். ஆனால் வெளிவந்த மாதிரி தெரியல. முடிஞ்சா நீங்கள் கேட்டு பாருங்க, யாராவது முயற்சி பண்ணுங்க. அதை நான் செய்ய போவது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த எண்ணம் பல பரவ முயற்சி மேற்கொள்வேன் என்று தெரிவிக்கிறேன். அதை நான் செய்ய போவதில்லை. இதற்கான எண்ணங்கள் என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டின் புத்தகம் வரும்போது இதன் ஆங்கில மொழிபெயர்ப்பு என்னால் தயாரிக்கப்பட்டு உலக அளவில் இந்த எண்ணம் பரவ முயற்சி மேற்கொள்வேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதை நான் செய்ய போவதில்லை. இதற்கான காரணங்கள் நான் பக்கம் 125 எழுதியுள்ளேன். தமிழ் வளர்ச்சி என்ற கட்டுரை ஆகியவற்றை விளக்கி இருக்கிறேன். ஆனால் ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னு சொல்கிறாரு, பின்னாடி ஒன்று அதை நான் செய்ய போதில்லைன்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல எனக்கு என்னன்னு எனக்கு புரியல. தமிழ் வளர்ச்சி பற்றி பேசுகிறாரு, ஆனால் பின்னால் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு ஆங்கில மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு உலகமெல்லாம் பரவறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் புத்தகத்தை நான் விளக்கியுள்ள கருத்துக்களின்படி உலக மக்கள் தொகை அதிகமாகும், மக்கள் அதிக நாட்கள் வாழ்வார்கள், மக்கள் அதிக நாட்கள் வாழ்வார்கள், அது ரொம்ப முக்கியம். அதே நல்லா நான் புரிஞ்சுக்கிறேன்.
இந்த சுத்தப்படுத்துகின்ற பொழுது மக்கள் அதிக நாட்கள் உயிர் வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான். அதிக நாட்கள் வாழ்வார்கள். இப்போதே மக்கள் பூகம்பம் வெள்ளம் இப்போதே மக்கள் பூகம்பம் வெள்ளம் ஆகியவை வரும் இடங்களிலும் வேறு வழி இல்லாமல் வாழ்ந்து வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது மக்கள் தொகையும் பெருகிட்டு போகுது, இயற்கை சீற்றம் வந்து ஆளை கொண்டுட்டு இருக்குது, வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் எழுதியுள்ளபடி உலக மக்களின் மொழிகள், மதங்கள், நாட்டு எல்லைகள் ஆகியவற்றை குறைத்து ஆகியவை குறைந்து நாம் ஒன்றுபட்டு சீரான வழியில் உழைத்து, அதை நான் எழுதியுள்ளபடி உலகின் மொழிகள், மதங்கள், நாட்டு எல்லைகள் ஆகியவை குறைந்து நாம் ஒன்றுபட்டு சீரான வழியில் உழைத்து, நான் இந்த பதிப்பில் விளக்கியுள்ள விண்வெளி இயந்திரங்களை அதிக எண்ணிக்கையில் உருவாக்கி நாம் விண்வெளியில் வாழ்ந்து பெருகும் பெருகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று நம்பிக்கையோடு தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அப்படின்னு மறுபடியும் நாம் பேசுவோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்ல முத்து 12 மணிக்கு வரும்பொழுது நீங்கள் அந்த குறிப்பு எழுதி வச்சுக்க, அப்புறம் அதை பத்தி பேசுங்க. சரிங்களா? ம்.
சரிங்கய்யா.